நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க வந்து வெளியே என்னென்ன பண டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க, அதாவது பண பரிவர்த்தனை பண்ணியிருக்காங்க, பணம் சம்மந்தமாக வெளியே யார் யார் கூடலாம் உங்களுக்கு லிங்க் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபேமிலியில் இருக்கிற குறைஞ்சபட்சம் ரெண்டு மூணு பேருக்காவது தெரிஞ்சிருக்கணும். இதை நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஒருத்தருடைய அப்பா வயதானவர் தான், கிட்டத்தட்ட எண்பது வயசாச்சு, தவறிட்டார். ஆல் ஆஃப் அ சடன். முந்தின நாள் தான் பேசிகிட்டு இருக்காங்க, எல்லாரும் ஃபேமிலியாக நல்லபடியாக இருந்திருக்காங்க. காலையில் வந்து அவர் எழுந்திருக்கவே இல்லை, தவறிட்டார். இதுக்கு பின்னால் நடந்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இது வந்து நம்மள யாருக்காவது கூட நடக்கலாம் ஃபியூச்சரில். ஸோ அதுக்காக தான் ஆக்சுவலாக அந்த வீடியோ. என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல் ஆஃப் அ சடன் அவர் வந்து தவறிட்டு இருந்தனால அவர் என்னென்ன மாதிரி பணம் டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு இருந்தார் அப்படிங்கிறது தெரியல. இல்லை நிறைய பேர் வந்து ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னென்ன ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்பர் ஒன் என்னென்னா, அவங்க வந்து வீடு வாடகைக்கு விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வீடு வாடகைக்கு விட்டுருக்காங்க. அதில் வந்து ஒவ்வொரு டேட்லையும் யார் யார் வாடகைக்கு கொடுப்பாங்க, வாடகையை திருப்பி கொடுப்பாங்க அப்படிங்கிறது அவருக்கு மட்டும் தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நோட்டில் எழுதி வச்சிருக்காரு. இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அதாவது நம்ம நண்பர் கேட்குறப்போ, அப்பா தவறி கொஞ்ச நாள் கழித்து நம்ம நண்பர் கேட்குறப்போ உங்கள் அப்பா கிட்ட நாங்கள் வாடகை கொடுத்துட்டோம் அப்படின்றாங்க. இதில் அவங்க அப்பா குறித்து வச்ச விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாதம் மாதம் அந்த குடும்பம் வந்து பதினேழாம் தேதி தான் வாடகை கொடுப்பாங்க. ஆனால் அவங்க அப்பா இறந்தது வந்து பன்னிரெண்டாம் தேதி. அப்படி இருக்கும் பொழுது பன்னிரெண்டாம் தேதிக்கு முன்னாலே உங்கள் வாடகை கொடுத்துருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு சான்ஸே கிடையாது. ஸோ நம்ம திரும்ப ஒரு தடவை அழுத்தி கேட்குற மாதிரி சொன்னால், இல்லை இந்த வருஷம் இந்த மாதம் வந்து நான் குயிக்காக கொடுத்துட்டேன், இந்த மாதம் என்னோடய ஹஸ்பண்டுக்கு அமௌண்ட்டு சீக்கிரமாக வந்ததுனால கொடுத்துட்டேன் அப்படின்னா அந்த வீட்டில் உள்ள லேடி ப்ராமிஸ் பண்ணி சொல்கிறாங்க. சரி ஓகே, இது ஒரு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வந்து போயிடுச்சு, ஒன்றுமே பண்ண முடியாது. ரெண்டாவது, ஒரு அவசரத்துக்கு நம்ம நண்பருடைய அப்பா தவறுனார்ல, அவர்கிட்ட ஒருத்தவங்க வந்து இருபதாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க. ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து இருபதாயிரம் ரூபாய் வாங்கியிருக்காரு. இதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாதம் மாதம் நான் ஆயிரம் ரூபாயை கொடுத்து உங்களுக்கு கழிச்சிடறேன் அந்த அமௌண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து இதையும் நோட்டில் அவர் எழுதி வச்சிருக்காரு. மாதம் மாதங்கிற பட்சத்தில் வெறும் மூணு மாதம் வந்து ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க, அதாவது மூவாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இன்னும் பேலன்ஸ் பதினேழாயிரம் ரூபாய் இருக்குது. இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக நம்ம நண்பர் வந்து அவங்க அப்பா சார்பாக அந்த நபர்கிட்ட வந்து கேட்குறாங்க, அப்பாவுக்கு நீங்கள் மாதம் மாதம் கொடுப்பீங்களா, அது மாதிரி இந்த மாதம் நீங்கள் இன்னும் தரவே இல்லைன்னு சொன்னதுக்கு அவங்களும் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை எனக்கு மொத்தமாக ஒரு அமௌண்ட் வந்துச்சு, கடன் அமௌண்ட்டை மொத்தமாகவே நான் பதினேழாயிரம் கொடுத்துட்டேன், மூவாயிரம் கொடுத்தது போக பேலன்ஸ் பதினேழாயிரத்தை நான் மொத்தமாகவே கொடுத்துட்டேன் அப்படின்னாங்க. இல்லை நீங்கள் கொடுத்ததுக்கு உண்டான குறிப்பு எதுவுமே இல்லை, அப்பா வந்து எழுதி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க எழுதி வச்சதையும் காட்டுறோம். அவர் என்ன எழுதி வச்சிருக்காரு அவங்க அப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரவு அப்படின்னு சொல்லி இவங்களுடைய பேர் போட்டு ஆயிரம் ரூபாய் என்னென்ன டேட்டில் வந்து கொடுத்தாங்கிறத எழுதிட்டு பேலன்ஸ் பாக்கின்னு சொல்லி போட்டு பதினேழாயிரம் இருக்குது. மாதம் மாதம் எந்த தேதியில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கிளியராக மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க ஒரு நோட்டில். இதை காட்டினதுக்கப்புறம் அவங்க மறுத்துட்டாங்க, இல்லை நான் கொடுத்துட்டேன், அவங்க ஒரு வேளை வந்து எழுதாம விட்டுருக்கலாம் அப்படின்ட்டாங்க. இது நம்ம ஸ்ட்ராங்காக பேச போய் அவங்களுக்கு யாரோ தெரிஞ்ச ஒரு அட்வொகேட் யாரோ இருப்பாங்க போல இருக்கு, அவங்கள வச்சு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் மிரட்டினீங்க அப்படின்னா நாங்கள் வந்து கேஸ் போடுவோம் அது போடுவோம்னு சொன்னோன்னா எங்களுக்கு என்ன பண்ணணுன்னே தெரியல. இதை இதுக்காக போய் கோர்ட் வாசல் நம்ம நிற்க முடியாது. ஸோ இதுவும் வந்து ஆல்மோஸ்ட் போன மாதிரி தான் போயிடுச்சு. இதை தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஒரு பேங்க்கில் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இவர் வந்து இந்த வயதானவர் தவறுனாருன்னு சொன்னால அவர் அமௌண்ட் போட்டுகிட்டே இருந்திருக்காரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில். இவர் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் போடுறாருன்னு தெரியும், பட் நாமினியாக யாரை வச்சுருக்காங்கன்னு தெரியாது. நாமினினா ஆக்சுவலாக இவருடைய காலத்துக்கு அப்புறம் ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் அந்த அமௌண்ட் வந்து யார் வித்ட்ரா பண்ண முடியும், எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறத வந்து யார் பேர் கொடுத்துருக்காங்கங்கிறது இந்த ஃபேமிலி மெம்பருக்கே தெரியல. ஏன் அப்படின்னா இந்த நாமினி கேட்குற டைமில் வந்து நிறைய டைம் வந்து அந்த வயதானவருடைய ஃபோனுக்கு மெசேஜ் வந்திருக்கு, நீங்கள் நாமினிக்கு சொல்லணும் கொடுக்கணும் அப்படின்ட்டு. பட் இவங்க கொடுத்தாங்களா கொடுக்கலையாங்கிறது இந்த ஃபேமிலிக்கு ஒட்டுமொத்தமாகவே தெரில. ஃபேமிலியில் பேலன்ஸ் இருக்கிற நாலு பேர்கிட்டையுமே கேட்டால் நான் என்னோட நேம் நாமினி கொடுத்த மாதிரி தெரியல, நான் கையெழுத்து போட்ட மாதிரி தெரிலன்றாங்க. பேங்க்கில் போய் நம்ம கேட்கலாம் அப்படின்னு நினச்சா நாமினி யாருன்னு தெரியாமல் எப்படி கேட்கறது, என்னன்னு கேட்கறது அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க் டவுட்டில் இருக்குது. ஆக்சுவலாக இதுக்கு மட்டும் தயவு செஞ்சு நீங்கள் பேங்க்கில் ஒர்க் பண்ணுற யாராக இருக்கீங்க, இல்லை பேங்கிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சவங்க இருக்கீங்கன்னா இந்த ப்ராப்ளத்தை மட்டும் அட்லீஸ்ட் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒய் because கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக வந்து அமௌண்ட் போட்டுட்டு இருக்காங்க மாதம் மாதம். ஸோ எவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சு என்னதுன்னெலாம் யாருக்குமே தெரியல. இது வந்து கண்டிப்பாக வித்ட்ரா பண்ணி ஆகணும். ஸோ பேங்கிங் சைடில் இதை பற்றின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சவங்க கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இதை வந்து நம்ம அவங்களுக்கு ஷேர் பண்ண முடியும். நாலாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெண்டு தடவை அந்த வயதானவர் வந்து ஒரு சவரன் ஒரு சவரன்னு சொல்லி ரெண்டு கோல்டு காயின் வாங்கினது இந்த ஃபேமிலிக்கு தெரியும். ஆனால் அந்த கோல்டு காயினை வீட்டில் எங்கே வச்சுருக்காங்கன்னு இப்போ தெரியல. ஏன்னா நம்ம நண்பருக்கு வந்து ஆல்ரெடி தாயார் தவறிட்டாங்க. அதாவது அந்த வயதானவருடைய மனைவி ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாலே தவறிட்டாங்க. இவர் வந்து சேர்த்து வச்ச காசில் பேரம்பேத்திக்கு ஏதாவது நான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோல்டு காயின் வாங்கினது வந்து இந்த ஃபேமிலிக்கு தெரியும். அந்த வயதானவரோட ரூமில் போய் செக் பண்ணி ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தாச்சு, எதுலேயுமே இல்லை. ஃபைனலாக இந்த ரெண்டு கோல்டு காயின் எங்கே போயிருக்கும், என்ன ஆயிருக்கு அப்படின்னு ஹோல் ஃபேமிலிக்குமே தெரியல. இதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் வச்சுருப்பாங்களா, அதெல்லாமே அகற்றி பார்த்தோம். பார்க்கும் பொழுது தன்னுடைய மனைவியுடைய சாரி, ரெண்டு மூணு சாரி வந்து நினைவாக வச்சிருக்கணும் அப்படின்னு வச்சுருந்தவர் இந்த சாரியில் ஒரு சாரியில் முடிஞ்சு வச்சுருக்காரு அந்த ரெண்டு கோல்டு காயினும். ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த சாரியெல்லாம் எடுத்து நம்ம வேற யாருக்கா கொடுத்துட்டோம், தானமாக கொடுத்துட்டோம் அப்படின்னா என்னத்துக்காக இருக்கும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷனுமே ஃபேமிலிக்கு தெரில. பட் ஃபார்ச்சுனேட்லி தேடி பார்க்குறப்போ, ரொம்ப தேடி பார்க்குறப்போ இது கிடச்சிது, இந்த ரெண்டு கோல்டு காயின் கிடச்சிது. இந்த ஆல்ரெடி ரெண்டு கோல்டு காயின் வாங்கியிருந்தாருன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது எப்படி வாங்கியிருந்திருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் மாதம் இந்த கோல்டு சேவிங்ஸில் அமௌண்ட் கட்டுவாங்களே அப்படி கட்டி வாங்கியிருக்காரு. ஸோ ஆக அந்த ஆல்ரெடி அந்த ரெண்டு காயின் வாங்கினதுக்கப்புறம் மறுபடியும் புதுசாக மாதம் மாதம் வந்து பைசா கட்டிட்டு இருந்திருக்காரு. அதாவது அவங்க ஏரியாவில் இருக்கிற ஒரு சின்ன நகைக்கடை, ஒரு குட்டி நகைக்கடையில் இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்லாம் எதுவுமே கிடையாது. பணத்தை கொடுத்தா ஒரு அட்டையில் டிரான்சாக்ஷன் போட்டு கொடுப்பாங்க, அவங்க வந்து ஒரு நோட்டில் பதிஞ்சுக்கிடுவாங்க அந்த நகைக்கடை. அந்த மாதிரி ரொம்ப சின்ன கடை, இவங்க ஃபேமிலிக்கு நல்லா தெரிஞ்ச கடை.
ஸோ என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் இப்போ எவ்வளோ வந்து அமௌண்ட் இது வரைக்கும் கட்டியிருக்காரு அப்படின்னு அந்த அட்டையும் காணும். அது ஆக்சுவலாக கிடச்சிருச்சு. எப்படி கிடச்சிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் நகைக்கடையில் போய் கேட்டோம். அவங்க சொன்னாங்க அட்டை கண்டிப்பாக தேவை, கிடைக்கலன்னா சொல்லுங்கள், நம்மளுக்கு தெரியும், நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன், நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன் அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லி வீட்டில் வந்து தேடி பார்க்கும்போது ஒரு ஒரு பீரோவில் ஒரு இடத்துல வச்சிருந்தாரு. அந்த அட்டை கிடச்சிருச்சு. பட் அது கிடைக்கலன்னா கூட பிரச்சனை இல்லை. நகைக்கடையில் வந்து கிளியராக டீட்டெயில்ஸ் வச்சிருக்காங்க. தெரிஞ்சவங்கிறதுனால, எங்கள் நல்லா அந்த ஃபேமிலி தெரிஞ்சவங்கிறதுனால நாங்கள் வந்து இது பண்ணி கொடுத்துட்றோம், நீங்கள் கண்டினியூ பண்ணால் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு கிரேட் எஸ்கேப்னு வச்சுக்கோங்களேன். ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிருக்காங்க. இதில் ஒருவேளை இந்த நகைக்கடை வந்து எந்த நகைக்கடைன்னு இந்த ஃபேமிலிக்கு தெரியாமல் இருந்து அந்த முதியோர் மட்டுமே வந்து மாதம் மாதம் கட்டியிருந்து இந்த அட்டையும் கண்டுபிடிக்காம போயிருந்துச்சுன்னா, இந்த அட்டையுமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த அட்டையும் கண்டுபிடிக்க முடியாமல் போயிருந்துச்சுன்னா என்ன இருக்கும்? இதுக்கப்புறம் இவர் வெளியே என்னென்ன டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க என்ன ஏதுன்னு யாருக்குமே தெரியல. அப்படி அப்பண்டமாக அப்படி நிற்கிது. ஸோ இதில் நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃபேமிலியில் யாரோ ஏஜ்டு பீப்புள் இருக்கலாம். இப்போ ஏஜ்டுன்னு கூட கிடையாது, எப்போனாலும் யாருக்குனாலும் என்னென்ன நடக்கலாம். நான் நெகட்டிவாக பேசலை. ஸோ தயவு செஞ்சு நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட யாராக இருந்தாலும் நம்ம என்னென்ன டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கோம், நம்ம பேங்க்கில் என்னென்ன இது ஐ மீன் அக்கௌண்ட் வச்சுருக்கோம், எவ்வளோ வச்சுருக்கோம், கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோமா இல்லையானா அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சாகணும். ஒரு வேளை அப்படி தெரியல அப்படின்னா இப்போ உங்க படுறாங்க வேறு இந்த மாதிரி பெரிய பாடு வந்து பட வேண்டியது இருக்கும். வாடகை அமௌண்ட்டு போச்சு, ஒரு கடன் கொடுத்தது போச்சு, இன்னும் வேறு யாருக்கு கடன் கொடுத்துருக்காரு அப்படின்னு தெரியவே இல்லை. ஏன்னா நோட்டில் எழுதி வச்சது மட்டும் இது இருக்கிறது மட்டும் தான் உங்களுக்கு தெரியுது. இன்னும் நோட்டில் எழுதாமல் யாருக்கா கொடுத்துருக்காரா? Why because இந்த ஃபேமிலி வந்து வெல் டு டூ ஃபேமிலி, ரொம்ப பாவபட்சம் பார்ப்பாங்க. யாராவது வந்து காசு கேட்டவொடனே கொடுத்துருவாங்க. இதுக்கு முன்னால் வந்து என் கண்ணு முன்னாலே வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி, அதாவது அவங்க வீட்டுக்கு வந்து வேலை செய்கிற ஒருத்தவங்களுடைய மனைவிக்கு வந்து ப்ரெக்னன்சி செலவு ஃபுல்லாக இவங்க தான் ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க இன்னும் வேறு யாருக்கா ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா, இவங்க கடன் யாராவது திரும்ப தர வேண்டியது இருக்காங்களா, எதுவுமே தெரில. ஸோ இதெல்லாம் நமக்கு ஒரு லெசனாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த நாமினி யாருமே இது பண்ணல பேங்க்கில். ஒரு அதுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சால் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம ஷேர் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சூப்பராக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.